இப்போது நம்ம தமிழ் சினிமா மாஸ் ஹீரோக்களோட படங்கள் அல்லது பெரிய ஹீரோக்களோட படங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா மிக பிரம்மாண்டமான பட்ஜெட்டில் இருக்கும். அந்த ஹீரோக்களோட சம்பளமும் பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்கும். அதற்கு மிக முக்கிய காரணம் என்னென்னா, அந்த படங்கள் தியேட்டரில் மட்டும் ஓடி கலெக்ஷன் பார்த்தா பரவாயில்ல, ஓடிடிலையும் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அளவுக்கு அந்த படங்கள் விலை போகுது அப்படிங்கிற காரணம் தான். இந்த 6-7 வருடமாக பார்த்தீங்கன்னா இவங்களோட சம்பளம் வந்து அநியாயத்துக்கு வந்து அதிகமானது. மிக முக்கிய காரணம் அந்த ஓடிடி நிறுவனம் தான். ஆனால் பார்த்தீங்கன்னா இப்போ இந்த ஓடிடி நிறுவனங்களே பார்த்தீங்கன்னா குடைச்சல் கொடுக்க ஆரம்பிச்சாங்க. அதாவது எவ்வளோ பெரிய ஹீரோவாக இருந்தாலும் அந்த படம் நல்லா இருந்தால் மட்டும்தான்ப்பா நாங்கள் வந்து வாங்குவோம், அல்லது படத்தை பார்த்ததுக்கு தான் வாங்குவோம், அல்லது நாங்கள் முன்னாடியே எவ்வளோ பெரிய தொகையை ஃபிக்ஸ் பண்ணியிருந்தாலும் கூட தியேட்டரில் அந்த படம் நல்லா போயிருந்தால் மட்டும்தான் அந்த சொன்ன தொகைக்கு நாங்கள் வந்து ஆட்படுவோம், கொடுப்போம், இல்லைன்னா அந்த தொகையிலேருந்து நாங்கள் வந்து ஒரு அமௌண்ட்டை வந்து கணிசமாக கழிப்போம் அப்படின்னு ஒரு புதிய போர்க்கொடியை தூக்க ஆரம்பிச்சிருக்காங்க. குறிப்பாக நெட்ஃப்ளிக்ஸ் நிறுவனம் அப்படிங்கிற அந்த ஓடிடி நிறுவனம். ஏன்னா இப்போ எல்லாமே பார்த்தீங்கன்னா நெட்ஃப்ளிக்ஸ் மற்றும் அமேசான்லாம் தான் வந்து ரிலீஸ் பண்ணுறாங்க பெரிய பெரிய ஹீரோ கொண்ட படங்கள். ஸோ அந்த வரிசையில் பார்த்தீங்கன்னா நம்ம pa ranjith இயக்கத்தில் chiyaan vikram நடிப்பில் வெளியான படம் தான் thangalaan படம். இந்த படம் ரிலீஸுக்கு முன்னாடி வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த படம் வந்து ஆஸ்கர் விருதையே வாங்க போகுது, கோல்டன் குளோபை வந்து குவிக்க போகுது, உலக விருதுகள் எல்லாத்தையும் அள்ள போகுது, அதற்கான வேலைகளை தான் நாங்கள் பார்த்துட்டு இருக்கோம்னு தயாரிப்பாளர் ஸ்டுடியோகிரி gnanavelraja அவர்கள் வந்து ரொம்ப பெருமையாக சொல்லியிருந்தார். ஆனால் பார்த்தீங்கன்னா எந்த விருது விழாக்கும் அனுப்பாமல் தியேட்டரில் படத்தை ரிலீஸ் பண்ணாங்க. தியேட்டர் ரிலீஸ் பண்ணி அந்த படம் வந்து பெருசாக போகல. குறிப்பாக செகண்ட் ஹாஃப்லாம் டயலாக்கும் புரியல, ரொம்ப ஸ்லோவாக இருக்குது, திரைக்கதையே இல்லை அப்படிங்கிற கடுமையான விமர்சனங்கள்லாம் ஒரு பக்கம் ரசிகர்கள் வச்சாங்க. இன்னொரு பக்கம் pa ranjith வந்து நான் படம் செம்மையாக எடுத்திருக்கேன், நீங்கள் வந்து என்னை வந்து வேணுமே ஒதுக்குறீங்க அப்படின்னு அவரும் பேட்டியில் நிறையா புலம்ப ஆரம்பிச்சிட்டாரு. ஸோ இப்படிலாம் இருக்கும்போது மொத்தத்தில் thangalaan படம் தியேட்டரில் சரியாக போகலை அப்படிங்கிறது தான் உண்மை. ஸோ இந்த நேரத்தில் தான் பார்த்தீங்கன்னா ஓடிடியில் அந்த படத்தை ரிலீஸ் பண்ணலாம் அப்படின்னு முடிவுக்கு வரும்போது அவங்க ஏற்கனவே சொன்ன மாதிரி நெட்ஃப்ளிக்ஸ் நிறுவனம் அந்த தொகையை கொடுக்கறதுக்கு முன் வரலை. ஏன்னா படம் ரிலீஸுக்கு முன்னாடி thangalaan படத்தை கிட்டத்தட்ட 60 கோடிக்கு வாங்குறதா சொல்லி அக்ரிமெண்ட் பண்ணியிருந்தாங்க. ஆனால் thangalaan படம் தியேட்டரில் சரியாக போகலை அப்படிங்கிறதுக்காகவே பார்த்தீங்கன்னா இந்த 60 கோடிக்கு அவங்க கொடுக்கறதுக்கு மறுத்துட்டு இருக்காங்க அப்படிங்கிற தகவல்லாம் வந்திருக்கு. அது கேட்டால் ஏகப்பட்ட சாக்கு போக்கு சொல்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்ன அப்படின்னா, அதாவது படம் சம்பந்தமான கண்டென்ட்டை வந்து சரியான தேதியில் வந்து இந்த thangalaan குழு எங்களுக்கு கொடுக்கவே இல்லை. அது மட்டும் கிடையாது, படம் சம்பந்தமான விஷயங்களை நாங்கள் வந்து சரிவர கவனிக்கவே இல்லை, எங்களுக்கு அப்போ வந்து பயங்கரமான பிஸியாக இருந்தோம், அதனால தான் அந்த 60 கோடிக்கு அதிகமான விலைக்கு ஒத்துக்கிட்டோம், இல்லை 60 கோடிக்கெலாம் நாங்கள் ஒத்துக்கவே மாட்டோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இவங்க இப்படி சாக்கு போக்குகளை சொன்னாலும் கூட படம் தியேட்டரில் சரியாக போகலை அப்படிங்கிற அந்த ஒரே விஷயத்தை சாக்காக வச்சுக்கிட்டு தான் அதை ஓப்பனாக சொல்லாமல் இப்படி வந்து இந்த 60 கோடி கொடுக்கறதுக்கு வந்து மறுக்கிறாங்க அப்படிங்கிற புலம்பலையும் பார்க்க முடியுது. ஸோ எது எப்படியோ இந்த ஓடிடியை நம்பி பெரிய ஹீரோக்கள் பெரிய இயக்குநர்கள் படம் எடுத்தாங்க அப்படின்னா நிச்சயமாக அது மட்டும் கை கொடுக்காது. உங்கள் படம் தியேட்டரில் ஓடி மக்கள் வரவேற்பை கொடுத்தால், வெற்றி அடைந்தால் மட்டும்தான் ஓட்டிக்காரனே உங்களை மதிப்பான் அப்படிங்கிறதுக்கான ஒரு உதாரணம் தான் இந்த thangalaan படம். ஸோ இனிவரும் பெரிய படங்கள், பெரிய இயக்குநர்கள், பெரிய ஹீரோக்களோட படங்கள் எல்லாமே இதை மனதில் கொண்டு தங்களோட சம்பளத்தில் ஒரு பெரிய அக்கறை காட்டுறதுக்கு பதிலாக கண்டென்ட்டில், குறிப்பாக தியேட்டருக்கு வந்து படம் பார்க்குற ஆடியன்ஸுக்கு வந்து அவங்க முக்கியத்துவம் கொடுத்து அந்தந்த கண்டென்ட்டை செலக்ட் பண்ணணும். ஸோ அப்போ தான் இந்த மாதிரியான பிரச்சனைகள் அவங்களுக்கு நேராது. இல்லைன்னா அப்படியே படிப்படியாக அவங்களோட சம்பளத்தை அப்படியே குறைக்க வேண்டியதுதான். ஸோ இந்த அபாயம் இருக்கிறது. ஸோ இதை பெரிய ஹீரோக்கள் காதில் வாங்குவாங்களா இல்லையா அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம்.